Welcome to my channel. தோட்டத்தில் இன்றைக்கி காற்று பயங்கரமான அதிகமான காற்று பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியான காற்று. இப்போ வந்து சாரல் மழை பாரு அப்படியே பேஞ்சிட்டு இருக்குது. பாருங்க, பயங்கரமான காற்று. காற்று அதிகமாக வீசிட்டு இருக்குது பாரு. வேப்ப மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அதிகமாக வீசிட்டு இருக்குது. ஒரு காற்று பயங்கரமான காற்று பாருங்க. காற்று அதிகமாக இருக்க மாதிரி மல்லிகைப்பூ அப்படியே பூத்துட்டு வருது. நல்ல காற்று, காற்று தோட்டத்தில் அதிகமாக வீசும் காற்று. ஒரு மழை பேஞ்சனால தண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. கிணறுல, தோட்டத்தில் இருக்கிற கிணறுல தண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை வந்துட்டு இருக்குது. நாம் அப்படியே புறா கூண்டுக்குள்ளே போகலாம். புறா கூண்டு க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. இது கிணத்து புறா, தோட்டத்து புறா ரெண்டும் இருக்குது. மேலே உட்காந்துட்டுருக்கிறது கிணத்து புறா. புறாக்கு அரிசி வர இந்த ட்ரம்மில் தான் புறா தீனி இருக்குது. புறா கொண்டு பாரு, புறா உள்ளே பறக்குது பாரு. பூட்டி வச்சுருக்குறோம். இந்த மழை வரனால பூட்டி வச்சுருக்குறோம். இங்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு.
ஒரு நல்ல காற்று காற்று நல்லா அடிக்குது. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி மழை வரும், இன்றைக்கி மழை வரும். பூரா கொய்யாப்பழம் தான். இந்த மழை சீசனில் நீங்கள் என்ன நடி செடி வச்சாலும் அது வந்து சூப்பராக உங்களுக்கு வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா தோட்டத்தில் நல்லா காற்றடிச்சிட்டு இருக்குது. ஒரு கன்னிமார் கோயில், அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கழுவி விடுவாங்க. ஒரு வாழை ஒன்று மழையில் வந்து சாஞ்சிருக்குது. சரி, காற்றடிச்சு சாஞ்சு போச்சுங்க, சாய்ந்து கிடக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி தான் நடந்துட்டுருக்குது. இந்த மழை பெஞ்ச இந்த மழை பெஞ்சனால வாழை நல்லா வந்துட்டுருக்குது, சூப்பராக வந்துட்டுருக்குது பாருங்க வாழை. அப்புறம் அடிக்கிற அளவுக்கு வாழை தான் வச்சுருக்குறோம். இந்த வெயில் சீசனில் வாழை கொஞ்சம் கருகி இருந்தது, இப்போ வந்து நல்லா வந்துட்டுருக்குது. நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இன்றைக்கி விவசாயிகளோட பாடு தான் படுதிண்டாட்டம். வெயில் வந்தாலும் கஷ்டம், மழை வந்தாலும் கஷ்டம். மழை வந்தால் என்ன கஷ்டம்னா, பூரா வாழையெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது மழை வந்துச்சுன்னா அப்படியே வந்து மொத்தமாக போயிடும். அதில் லாபம் இருக்குது, நட்டம் இருக்குது. விவசாயத்தில் லாபம் இருக்குது, லாபத்தை விட நட்டம் தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் விவசாயிகளோ விவசாயம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு நான் நிறைய வீடியோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா இன்றைக்கி குடும்ப வீடியோவும் சண்டை பிடிக்கிற வீடியோ பார்க்குறத ஆள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி விவசாயிகளோட வீடியோ பார்க்குறக்கு இன்றைக்கி ஆள் இல்லை. பாருங்க, காட்டுறேன் பாரு. அது அடிக்க இங்கே வந்து வெட்டி விடுவோணும். இந்த மலையில் வந்து செடி நிறைய வந்துக்கிறனால இந்த இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது. பாருங்க, மயில் ஒன்று ஓடிட்டு இருக்குது பாருங்க. பாரு, மயில் பறக்குது பாரு, கடைசி வரைக்கும் இருக்குது. பாரு, அங்கே ஒரு மயில் ஒன்று ஓடிட்டு இருக்குது பாருங்க. இந்த காற்று எப்படி அடிக்குது பாரு, பனை மரம் பாருங்க. இந்த அந்த அங்கே வந்து ரெண்டு மயில் இருக்குது.
பாருங்க மயில் பாருங்க, மயில் ஓடிடுச்சு. அங்கே ஒரு மயில் ஏறி பறக்குது பாருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ பார்க்குறக்கு கூட்டங்கள் கம்மி. இந்த குடிச்சிட்டுமே சாப்பாடு கறி திங்கிற வீடியோ பார்க்குறது தான் அதிகம். அதாவது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னா சத்தியமாக யாருமே பார்க்க மாட்டாங்க. அதுதாங்க சோசியல் மீடியா. சோசியல் மீடியாங்கிறது என்ன தெரியுங்களா? போதை போட்டு பொண்டாட்டியுமே கெட்ட வார்த்தை பேசிட்டு நீங்கள் திட்டி வீடியோ போட்டிங்கன்னு வச்சுங்க, லட்சக்கணக்கில் போகும். அதே நீங்கள் அக்ரி வீடியோ போட்டிங்கன்னா போடுற வீடியோ வந்து கம்மியாக தான் போகும். பாரு பறக்குது பாரு, மயில் பறக்குது பாரு, அங்கே ஒரு மயில் பறக்குது பாரு. ஆனால் கிளைமேட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி கிளைமேட் பாருங்க, பாருங்க கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பயன் பயனுள்ள வீடியோன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், இங்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டோன்னு. இன்றைக்கி க்ளீன் பண்ணி விட்றதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டா இன்றைக்கி கூலி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே வரமாட்டேங்கிறாங்க, ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. உங்கள் இந்த கம்பெனி வாடகைக்கு கொடுக்குறோம். ஓகே, இன்றைக்கி பாரு காற்று பயங்கரமாக வீசிட்டு இருக்குது. காற்றுல நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இதுதான் இன்றைக்கி தோட்டத்தில் நடந்துட்டு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.